திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 118வது திருப்பதிகம். பண் செவ்வழி, தலம் திரு திலதைப்பதி. திருச்சிற்றம்பலம். பொடிகள் பூசி பல தொண்டர் கூடி புலர்காலையே அடிகள் ஆரத் தொழுது ஏத்த நின்ற அழகன்னிடம் கொடிகள் ஓங்கிக் குலவும் விழவார் திலதைப்பதி வடிகொள் சோலை மலர் மலர்மணம் கமழும் மதிமுத்தமே. தொண்டர் மிண்டிப் புகை விம்மு சாந்தும் கமழ் துணையலும் கொண்டு கண்டார் குறிப்புணர நின்ற குழகன்னிடம் தென்திரைப்பூம் புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி வண்டு கொண்டுற்று இசைபயிலும் சோலை மதிமுத்தமே. அடலுள்ளேர் உய்த்துகந்தான் அடியார் அமரர் தொழ கடலுள் நஞ்சம் அமுதாக உண்ட கடவுளிடம் திடலடங்கச் செழுங்கழனி சூழ்ந்த திலதைப்பதி மடலுள் வாழைக் கனிதேன் புளிற்றும் மதிமுத்தமே. கங்கை திங்கள் வன்னி துன் எருக்கினொடு கூவிளம் வெங்கண்ணாகம் விரிசடையில் வைத்த விகிர்தனிடம் செங்கையல் பாய் புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி மங்கள் தோயும் பொழில் சூழ்ந்தழகார் மதிமுத்தமே. புரவியேழும் மணிப்பூண்டு இயங்கு இயங்கும் கொடித்தேரினான் பரவி நின்று வழிபாடு செய்யும் பரமேட்டி ஊர் விரவி ஞாழல் விரிகோங்கு வேங்கை சுர புன்னைகள் மரவமவ்வல் மலரும் திலதை திலதை மதிமுத்தமே. விண்ணர் வேதம் விரித்து ஓதவல்லார் ஒரு பாகமும் பெண்ணர் என்னார் எயில் செற்றுகந்த பெருமானிடம் தென்னிலாவின் ஒளி தீண்டு சோலை திலதைப்பதி மண்ணுளார் வந்து அருள் பேண நின்றும் மதிமுத்தமே. ஆறு சூடி அடையார் புறம் செற்றவர் பொற்றொடி கூறு சேரும் ஒருவர்க்கு இடமாவது கூறுங்கால் தேரலாரும் பொழில் சூழ்ந்து அழகார் திலதைப்பதி மாறிலாவன் புனலரிசில் சூழ்ந்த மதிமுத்தமே. கடுத்து வந்த கனல் மேனியினான் கருவறைதனை எடுத்தவன் தன் முடி தோள் அடர்த்தார்க்கு இடமாவது புடைக்கொள் பூகத்து இளம்பாலை புல்கும் மதுப்பாய வாய் மடுத்து மந்தியுகளும் திலதை மதிமுத்தமே. படங்கொள் நாகத்து அணையானும் பைந்தாமரையின் மிசை இடங்கொள் நாள் வேதனும் ஏத்த நின்ற இறைவனிடம் திடங்கொள் நாவின் இசை தொண்டர் வாடும் திலதைப்பதி மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே.
புத்தர் தேரர் பொறியில் சமணர்களும் வீரிலா பித்தர் சொன் அம்மொழி கேட்கிலாத பெருமானிடம் பத்தர் சித்தர் பணிவுற்று இறைஞ்சும் திலதைப்பதி மத்த யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. மந்தமாறும் பொழில் சூழ் திலதை மதிமுத்தமேல் கந்தமாறும் கடற்காழியுளான் தமிழ் ஞான சம்பந்தன் மாலை பழிதீர நின்று ஏத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார் சிவன் சேவடி சேர்வது திண்ணமே. திருச்சிற்றம்பலம். அம்மை பொற்கொடி நாயகியுடனுரை சுவாமி முத்தீசர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.